அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதாவது அந்த சந்திரா வந்து சிவனாண்டி வீட்டுல போய் பொங்க வச்சாங்க. அத வந்து நம்ம கார்த்திகை பாத்துக்கிட்டு கையும் களவுமா சாமுண்டீஸ்வரிட்ட வந்து நம்ம சந்திராவை பிடிச்சு கொடுத்துட்டாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியை பார்த்தா அதிர்ச்சியில சந்திரா அப்படியே ஆடி போனாங்க. எங்க அக்கா கிட்ட மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு அது சூப்பரா இருந்தது. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அடுத்தடுத்த எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம காளியம்மா வந்து நம்ம சந்திராவுக்கு போன் அடிக்கிறா. அதாவது போன் அடிச்சு, மருமகளே எப்படியாவது நம்ம வீட்டுல நீயும் என் மகன் சிவனாண்டியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்க வைக்கணும், அதான் இந்த அத்தையோட ஆசை அப்படின்னு சொன்னோடனே, கவலைப்படாதீங்க அத்தை, எப்படியாவது உங்க ஆசையை நாங்க நிறைவேற்றி வைப்போம், நானும் என் புருஷனும் உங்க வீட்டுல நாங்க பொங்க வைப்போம் அப்படின்னு சொன்னோடனே, அதாவது யாருக்கும் தெரியாம நாங்க வாரேன் அப்படின்னு நம்ம சந்திரா வந்து காளியம்மாட்ட பேசுனதை வந்து நம்ம மயில் கேட்டுக்கிட்டாரு. கேட்டுக்கிட்டு சின்னத்தை இன்னைக்கு உங்களுக்கு வைக்க போறோம் ஆப்பு அப்படின்ட்டு நம்ம கார்த்திகிட்ட போய் சொல்றாரு. எப்பா சகல ஒரு சூப்பர் விஷயம்பா, அதாவது சின்னத்தை வந்து அந்த சிவனாண்டியும் சின்னத்தையும் சேர்ந்து காளியம்மா வீட்டுல மொத்தமா பொங்க வைக்க போறாங்கப்பா, அதாவது அவங்க போன்ல பேசுனதை நான் கேட்டேன்பா அப்படின்னு சொன்னோடனே, இது சரியா உள்ள சந்தர்ப்பம், எப்படியாவது அத்தையை நீங்க பேசி அங்க கூட்டு வந்துருங்க, நானும் வாரேன், அதாவது இந்த திருப்ப அவங்கள நம்ம கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு சொன்னோடனே, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மயில் அதே மாதிரி போய் அத்தை அதாவது சின்னத்தைய ரொம்ப நேரமா காங்கல, நானும் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேன், அதாவது எனக்கு என்னமோ அந்த காளியம்மா மேலதான் டவுட்டா இருக்கு, அவதான் சின்னத்தைய கடத்தி இருக்கணும் அப்படின்னு சொன்னோடனே, அதாவது என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அந்த காளியம்மாவை சும்மா உடம்புன்னு துப்பாக்கி எடுத்துட்டு போறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் எல்லாத்தையும் பார்த்தோன்னே நம்ம சாமுண்டீஸ்வரி அப்படியே ஆடி போனாங்க. அதாவது சந்தோஷமா சிரிச்சு பேசி நம்ம சந்திரா வந்து பொங்க பானைய பத்த வைக்கிறா. அதை பார்த்த உடனே ஏ சந்திரா அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்ட உடனே அதாவது அந்த சந்திரா அப்படியே ஆடி போனா. இன்னொரு பக்கம் நம்ம மயிலும் கார்த்திக்கும் பின்னாடி நின்னு சிரிக்கிறாங்க. இனிமேல் நீங்க தப்பிக்க முடியாது அப்படின்னு நம்ம மயில் சொல்ற சூப்பரா இருக்கு. அதாவது அந்த கண்கொள்ளா காட்சியெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.